அப்போ என்னதான் Positive Side இருக்கு? ஏன்னா சனின்னு ஒன்று ஆஹா ஓஹோன்னு எல்லாத்தையும் இப்படி நெகட்டிவாக ஒரு பயமுறுத்துற மாதிரியான விஷயங்களே சொல்கிறாங்க. ஸோ அவருடைய Positive Side சொல்லுங்க சார், அதான் தெரிஞ்சுக்கணும்னு ஒரு ஆசை.
குரு பார்வை கோடி நன்மை. சனியோட இருக்கிற இடம் தான் நல்லது தவிர அவர் பார்க்குற இடத்த வந்து அஃபெக்ட் பண்ணிடுவார். ஏன்னா சனி வந்து மந்த கிரகம். ஜோதிடர்கள் பயமுறுத்துறாங்கன்றதை தாண்டி இப்போ சனி பகவானே வந்து பூமியில் வந்து பெயர்ச்சி அடைகிற எல்லாருக்குமே நான் கெடுதல் பண்ண மாட்டேன்னு சொன்னால் கூட யாரும் நம்ப மாட்டாங்க. அவர் நல்லது கொடுத்தாலுமே கெடுதல் கொடுத்தாலுமே அது ஸ்ட்ராங்காக கொடுத்துட்டு போயிடுவார். சனிக்கும் ஏழுக்கும் சம்பந்தம் இருந்தால் மட்டும்தான் சார் கல்யாணமே நடக்கும். குரு பகவான் வந்து ஒரு கல்யாணத்தை நடத்தினா அந்த கல்யாணம் ஆடம்பரமாக இருக்கும். சனி பகவான் ஒரு கல்யாணத்தை நடத்தி வச்சாருன்னா சிம்பிளாக இருக்கும். ஒரு 10 பேர் கோவிலில் கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க, ஒரு 10 பேர் சொந்தக்காரங்க நடுவில் தான் கல்யாணம் நடக்குது அப்படின்னா அது சனியோட திருமணம். இந்த சனியோட சுக்கிர தசையில் தான் நிறைய பேருக்கு பிரச்சனை இருக்குன்றது உணர மாட்டேங்கிறாங்க. இந்த சுக்கிர தசை, சுக்கிர புக்தி இந்த மாதிரி சமயங்களில் தான் வீட்டில் ஒரு இறப்பே நடக்குது சார். சனியோடைய பார்வைப்பட்டு தான் வந்து ராவனுடைய ஆட்சி கவிழ்ந்தது. ராவணன் இறந்து போனதுக்கு சனி பகவானை வந்து பார்த்தாரு அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொரு விஷயம் வந்து பிள்ளையாருக்கு வந்து தலை போனது வந்து சனி பார்வைப்பட்டு தான் பிள்ளையாருக்கு வந்து அந்த மனித தலை போய் யானை தலை வந்ததாக ஒரு புராண கதைகள் இருக்குது.
புராண கதையா சார்? இப்போ சனி பகவான் அப்படின்னு எடுத்துகிட்டு இப்போ sani peyarchi 2025 போயிட்டுருக்கு. ஸோ இந்த சமயத்தில் மக்களுக்கு இந்த கொஷின் மூலயமா விழிப்புணர்வு ஏற்படுத்தினா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக
இந்த சனி பகவான் அப்படின்னு சொல்லும் போதே இந்த போலீஸ் மாதிரி பயப்படுறாங்க. இப்போ போலீஸை பார்த்தா பயப்படுவாங்கல்ல, ஒரு குற்றவாளிகள்லாம் பயப்படுவாங்க. ஸோ அந்த மாதிரி சனி பகவான் அப்படின்னு கேள்விப்பட்டோடனே பயப்படுறாங்க. ப்ளஸ் அஸ்ட்ராலஜர்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவானை பேஸ் பண்ணி ஒரு பயமுறுத்துற மாதிரியே வந்து சொல்கிறாங்க.
அதை ஏற்றி விடுற மாதிரியே பேசுகிறாங்க.
ஆக்சுவலாக சனி பகவான் அவர்களுக்கு வந்து பாசிட்டிவ் சைடே இருக்காதா? என்னுடைய கேள்வி என்ன, அப்போ என்னதான் Positive Side இருக்குது? ஏன்னா சனின்னு ஒன்று ஆஹா ஓஹோன்னு எல்லாத்தையும் இப்படி நெகட்டிவாக ஒரு பயமுறுத்துற மாதிரியான விஷயங்களே சொல்கிறாங்க. ஸோ அவருடைய Positive Side சொல்லுங்க சார், அதான் தெரிஞ்சுக்கணும்னு ஒரு ஆசை.
இப்போ நீங்கள் கேட்டுட்டீங்க இல்லையா? இப்போ எல்லா கிரகத்துக்குமே பாசிட்டிவ் இருக்குது, நெகட்டிவ் இருக்குது. இப்போ அப்படி நம்ம குருன்னு சொல்கிறோம், இயற்கை சுபர் அவர், ஓகேவா? இயற்கையிலே அவருக்கு ஒரு நல்ல குணம் இருந்தாலும் தான் நிற்கக்கூடிய ராசி எதுவோ ஒரு பொதுவாகவே சொல்லுவாங்க, குரு வந்து நிற்கிற இடக்கூடிய இடம் பாழுன்னு சொல்லுவாங்க, சனி பார்க்கும் இடம் பாழ் அப்படின்னு ஜோதிடம் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ குரு பார்வை கோடி நன்மை. சனியோட இருக்கிற இடம் தான் நல்லது தவிர அவர் பார்க்குற இடத்த வந்து அஃபெக்ட் பண்ணிடுவார். ஏன்னா சனி வந்து மந்த கிரகம், அதாவது ஸ்லோ மூவிங் பிளானட், ஓகேவா? மெதுவாக நகர்பவர், அதாவது சனைச்சரன் சொல்லுவாங்க, அதாவது மெதுவாக நகர்பவன் அப்படின்னு அர்த்தம். அப்போ சனி பகவான் வந்து ஏன் நம்ம பார்த்து பயப்படுறோம் அப்படின்னா, பொதுவாக சனி பகவான் இல்லை, சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது, இந்த 4 கிரகங்களுடைய பெயர்ச்சியை தான் நம்ம பெருசாக பேசுகிறோம். அப்போ மற்ற கிரகங்கள்லாம் பெயர்ச்சியே ஆகலையா? ஏன் மற்ற கிரகங்களை பற்றி நம்ம பேசுகிறதுல? இதெல்லாம் வருட கிரகங்கள்.
ஓகே.
இப்போ வருட கிரகங்கள் அப்படின்னும் போது குரு பகவான் வந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு ராசியில் வந்து ஒரு வருஷம் நிற்பார். சனி பகவான் வந்து ஒரே ராசியில் 2.5 வருஷம் பயணிப்பார். ராகு கேது வந்து ஒரு ராசியில் வந்து 1.5 வருஷம், அதாவது 18 மாதங்கள் சஞ்சரிக்கிறாங்க. ஸோ இப்போ இவங்களுடைய சஞ்சாரங்கள் தான் அதிகமாக இருக்குது மற்ற கிரகங்களை விட. இப்போ சுக்கிரன் எடுத்துக்கிட்டிங்கன்னா அது மாத கிரகம், 40-45 நாளைக்கு ஒரு வாட்டி பெயர்ச்சி. சூரியன் வந்து மாத கிரகம். அது மாதிரி புதன் அதே மாதிரி இது எல்லாமே மாத கிரகம். சந்திரன் வந்து 2.25 நாள் ஒரு ராசியில் இருப்பார், அதுக்கப்புறம் பெயர்ச்சி அடைகிறார். டெய்லியும் ஒரு நட்சத்திரத்தில் பயணிக்கக்கூடிய கிரகம். அதனால் இந்த கிரகங்கள்லாம் அஃபெக்ட் பண்ணக்கூடியதை விட இந்த வருட கிரகங்களுடைய அஃபெக்ட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அது குட் ஆர் பேடு. இப்போ நம்ம குரு பகவான் எடுத்துக்கிறோம். குரு பகவான் அப்படின்னாலே பொதுவாகவே குரு பலன் வந்துருச்சு அப்படின்னு பார்க்குறோம். குருனா சுபத்தன்மை, அதெல்லாம் உண்மை, அதில் இன்னும் மாற்று கருத்தே கிடையாது, எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இந்த குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது இல்லையா, அந்த ஆக்சிடென்ட்டுக்குமே குரு தான் முக்கியமான ஒரு காரணம்.
ஓகே.
இது நிறைய பேர் அது நம்புவாங்களான்னு தெரியல. இப்போ நீங்கள் ஒரு உண்மையில் உங்கள் பிறந்த கால ஜாதகத்தில் ரிஷபராசியில் உங்களுடைய ராசியே ஒரு லக்னமாக ரிஷபம்னு வச்சுக்கோங்களேன். இந்த ரிஷப ராசியில் இந்த Rishabam, Midhunam, Kadagam, Simmam இந்த 4 ராசியில் ஒரு கிரகம் அப்படி எல் ஷேப்பில் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ 4 ராசிலையுமே ஒரு 4 ராசியில் கிரகம் தொடர்ந்து உங்களுக்கு இருந்தால் அது கிரக மாளிகான்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு 5 ராசியில் இருந்தால் அதுக்கு ஒரு கிரக மாளிகாவுக்கு ஒரு பேர் தனித்தனியாக இருக்குது. இப்போ இந்த 4 ராசிலையுமே ஒரு சனி தொடர்ந்து கிரகம் இருக்கும்போது அந்த 4 ராசிகளில் ராகு கேதுக்களோ சனியோ பெயர்ச்சி ஆகும்போது குட் ஆர் பேட் நம்ம லக்னத்துக்கு ஏற்ற மாதிரி அது ஒரு பலனை கொடுக்க போகுது. ஆனால் இந்த பலன்கள்லாம் வருடம் முழுக்க இருக்கும். இப்போ ஒன்றுமே இல்லை, கொரோனான்னு ஒரு நோய் வந்தது 2019 எண்டு 2020. அங்கே கொரோனான்றது ராகு பகவான் வந்து திருவாதிரை நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கும் போது மிதுன ராசியில் திருவாதிரையில் ராகு பகவான் வரும்போது கொரோனா டிசீஸ் வந்து வந்துச்சு. அந்த டிசீஸ் பார்த்திங்கன்னா ராகு வந்து இப்போ வந்து மீனத்துக்கு வந்து இப்போ கும்பத்துக்கு வரப்போகிறாரு. இப்போ வரைக்கும் அதோட தாக்கம் இருக்குது இல்லையா?
ம் ம்.
அப்போ வருட கிரகங்களுடைய தாக்கத்தில் ராகு கேது பகவான்களுடைய தாக்கம் ரொம்ப அதிகம். ஏன்னா அது வந்து வக்கர கிரகம். இப்போ உங்களுக்கு வக்கர கிரகம்னா எப்படி சொல்கிறதுன்னு கேட்டிங்கன்னா ரிவர்ஸ் பலன், reverse பிளானட்னா அது நிரந்தர வக்கரின்னு சொல்லுவாங்க ஜோதிடத்தில்.
Reverse planet, reverse moving planet.
இப்போ வந்து ஒரு சாதாரணமாக சொல்கிறப்ப நீங்கள் ஓடுறீங்க. இப்போ நீங்கள் சாதாரணமாக ஒரு வில் எடுத்துக்கோங்க சார், will எடுத்துக்கிறீங்க, கையில் அம்பு வச்சுக்கிறீங்க. இந்த வில்ல இருக்கக்கூடிய அம்பு இருக்கு இல்லையா, அது நீங்கள் இப்படி வச்ச உடனே விட்டிங்கன்னா என்ன ஆகும்? கீழே தான் விழும். நீங்கள் எந்த அளவுக்கு ஃபோர்ஸ் பண்ணி இழுக்கிறீங்களோ அந்த போவை அந்த அளவுக்கு ஸ்பீட் போகும். அப்போ ஒரு கிரகம் வந்து அதிவக்கரமாகும் போது அதோட ஃபோர்ஸ் இதே அளவுக்கு தான் இருக்கும். அப்போ நீங்கள் என்ன நினைப்பீங்க, ஒரு பின்னாடி போகிற மாதிரி போயிட்டு முன்னாடி வருது.
ஓகே.
இப்போ சாதாரணமாக ஓடுறவங்களுக்கு வேறு, இந்த மாதிரி சொல்கிறேனே, இப்போ உங்களுக்கு சாதாரணமாக ஒரு அம்பை வச்சு கையில் வச்சு ஓடுறது வேறு. நீங்கள் எந்த அளவுக்கு அதுக்கு அழுத்தம் கொடுத்து பின்னாடி இழுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு ஃபோர்ஸில் அது போகும்.
எது இந்த கிரகங்கள்?
ராகு கேது, ராகு கேதுன்னு இல்லை, வக்கர கிரகங்கள் எல்லாமே அந்த அளவுக்கு. உங்களுக்கு உதாரணத்துக்கு சொல்கிறேன், நீங்கள் எவ்வளோ பேக்கில் இழுக்கிறீங்களோ அவ்வளோ பவர் இல்லையா? அப்போ வக்கரத்துக்கு விட அதி வக்கரத்துக்கு இன்னும் பலன் ஜாஸ்தி.
ஓகே.
அப்போ அந்த வக்கர கிரகங்கள் இயற்கையாகவே மிகப்பெரிய ஒரு பலம் வாய்ந்தவை. நேர்கதியில் இருக்கக்கூடிய கிரகங்களை விட வக்கரகதியில் இருக்கக்கூடிய கிரகங்கள் இருக்கக்கூடிய ஜாதகங்கள் தான் பயங்கர பவர்.
சனி பகவான்
எந்த கிரகமுமே வக்கரமாகும் போது பலன் சொல்கிறோம்
இல்லை, சனி பகவான் வக்கர கிரகமா? வக்கர கதி ஆகும்போது தானா?
இல்லை, இந்த கிரகம்னு சொல்ல சார். இப்போ சூரியனுக்கு ஒரு 5 ராசிக்கு மேலே இருக்கக்கூடிய கிரகங்கள் எல்லாமே வக்கரமாகுதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ சனி பகவானே எடுத்துக்கிட்டிங்கனாலும் சரி, ராகு கேது இயற்கையிலே வக்கர கிரகம்னு சொல்லிட்டேன். இப்போ இந்த குரு சனி இந்த மாதிரி பொதுவான இருக்கக்கூடிய வக்கர கிரகங்களில் வந்து 7, இப்போ நவ கிரகங்களில் ராகு கேது நிரந்தர வக்கரி, அதை தவிர வந்து சூரியன் சந்திரன் வக்கரம் ஆக மாட்டாங்க. அப்போ இந்த குஜாதி ஐவர்னு சொல்லக்கூடிய செவ்வாய் முதற்கொண்டு செவ்வாய் புதன் குரு வெள்ளினா சுக்கிரன் சனி பகவான், இவங்க 5 பேருமே வக்கரகதி அடைவாங்க. அப்போ இந்த 5 கிரகங்களில் இந்த மாத கிரகங்களை விட்டுருங்க, இந்த சுக்கிரன் செவ்வாய் இந்த சூரியன் சந்திரன், சூரியன் சந்திரன் நிரந்த வக்கர கிரகம் ஆகாது, வக்கரம் ஆக மாட்டாங்க அவங்க. ஸோ இந்த வக்கரகம் ஆகக்கூடிய மற்ற கிரகங்களில் வந்து இந்த குரு சனி நம்ம ஏன் குறிப்பாக எடுத்துக்கிறோம்னா, இதெல்லாம் வருட கிரகங்கள்னு சொல்லிட்டேன். அப்போ அந்த வருட கிரகங்களை வக்கரமாகும் போது பிறந்த கால ஜாதகத்தில் உங்கள் ஜாதகத்தில் இந்த குருவோ சனியோ வக்கரம் ஆச்சுன்னா, அப்போ கோச்சாரத்தில் வக்கரமாகும் போது அது பலன் கொடுக்கும். அது திருமணமாகட்டும் எந்த விஷயத்துக்குமே அதோட தசாபுக்தி அடிப்படையில். அப்போ வந்து உங்களுக்கு பிறந்த கால ஜாதகத்தில் அந்த கிரகம் வக்கரமே இல்லை, இப்போ கோச்சாரத்தில் வக்கரமாக இருக்குன்னா நீ இப்போ அப்போ அந்த பலனை நீங்கள் எதிர்பார்க்கவே முடியாது. அப்போ அதுக்கு வந்து குரு வக்கரத்துக்கு ஒரு பலன் போடுறாங்க. இப்போ இது யாருக்கு? சனி வக்கரமான ஒரு பலன் போடுறாங்க, வக்கர கிரதி பலன் போடுறாங்க, நம்ம நியூஸில் பார்க்குறோம், சேனல்ஸில். அப்போ இதெல்லாம் யாருக்கு? அப்போ உங்கள் ஜாதகத்தில் சனியோ குருவோ வக்கரமானா மட்டும்தான் அது கோச்சாரத்தில் வக்கரம் தரும், வக்கரத்துடைய பலன் தரும். அப்போது மற்ற சமயங்களில் இப்போ உங்கள் ஜாதகத்தில் சனி வக்கரம் குரு வக்கரம்னா இப்போ கோச்சாரத்தில் அது வக்கரமாக வரேன்னு சொன்னேன் இல்லையா, அந்த சமயத்தை தவிர மற்ற சமயத்தில் அது பலன் கொடுக்காது சார். அதான் உண்மையும் கூட. அதாவது பார்த்திங்கன்னா நம்ம எல்லாருமே சனி அப்படின்னு சொல்லும்போது பயப்படுறோம். அதை தாண்டி ஜோதிடர்கள் நிறைய பேர் பயமுறுத்துறாங்க. ஜோதிடர்கள் பயமுறுத்துறாங்கன்றதை தாண்டி இப்போ சனி பகவானே வந்து பூமியில் வந்து பெயர்ச்சடைகிற எல்லாருக்குமே நான் கெடுதல் பண்ண மாட்டேன்னு சொன்னால் கூட யாரும் நம்ப மாட்டாங்க. ஏன் அப்படின்னா சனின்றது ஒரு மந்த கிரகம். அவர் நல்லது கொடுத்தாலுமே கெடுதல் கொடுத்தாலுமே அது ஸ்ட்ராங்காக கொடுத்துட்டு போயிடுவார். அது வந்து மெதுவாக நகரக்கூடிய நகரன்றதுனால அதோட பலன்கள் எல்லாமே தாமதமாக தான் இருக்கும்.
ம்.
ஸோ அதனால் சனின்ற போது ஏழரை சனி, நம்ம பொதுவாக சனி பகவான் பலன் போது என்ன நினைக்கிறோம் எல்லாருமே, சனி பெயர்ச்சின்றது ஏன் பயப்படுறான்னா ஏழரை சனி அப்படின்னு சொல்லி தான். இப்போ நீங்கள் படத்துலேயே பார்த்தீங்கன்னா இது ஏழரை வந்துருச்சுன்னு சொல்லுவாங்க. அந்த வார்த்தையை சனி பகவானை சொல்லி தான் சொல்கிறாங்க. அப்போ சனி பகவான் மட்டும்தான் பிரச்சனை பண்ணுறாருன்னு கேட்டிங்கன்னா குரு பகவானும் பிரச்சனை பண்ணுறாரு. ஆனால் அவர் சுபகிரகன் இயற்கையிலே சுபரானதுனால நம்ம அவரை பற்றி பெருசாக பயப்படுறதில்லை. ஆனால் சனி பகவான் கிட்ட பாசிட்டிவிட்டின்னு பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. இப்போ சொன்னேன், சனிக்கும் ஏழுக்கும் சம்பந்தம் இருந்தால் மட்டும்தான் சார் கல்யாணமே நடக்கும். சொன்னேன்ல, குரு பகவான் வந்து ஒரு கல்யாணத்தை நடத்தினா அந்த கல்யாணம் ஆடம்பரமாக இருக்கும். சனி பகவான் ஒரு கல்யாணத்தை நடத்தி வச்சாருன்னா சிம்பிளாக இருக்கும். ஒரு 10 பேர் கோவிலில் கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க, ஒரு 10 பேர் சொந்தக்காரங்க நடுவில் தான் கல்யாணம் நடக்குது அப்படின்னா அது சனியோட திருமணம், சனி பகவான் நடத்தக்கூடிய திருமணம்.
ஓகே.
இந்த குரு பகவான் வந்து அப்படியே ஊரெல்லாம் கூட்டி ஆடம்பரமாக அப்படியே ஒரு மண்டபத்தில் ஒரு பெரிய ரிசப்ஷன் வச்சு பண்ணுறது இது குரு பகவான். ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த சிம்பிளாக திருமணம் பண்ணாலும் சனி பகவானுடைய அந்த திருமணம்ன்றது ஒரு லாங், அதாவது நம்மளோட வாழ்க்கையில் ரொம்ப நிறைய விஷயங்களை நல்லது பண்ணி கொடுக்கும்.
ம் ம் ம்.
அப்போ நீங்கள் கேள்வி கேட்கலாம், அப்போ வந்து ஆடம்பரமாக கல்யாணம் பண்ண எல்லாருமே அப்படி ஆகிட்டாங்களான்னு கேட்டிங்கன்னா 100க்கு 70 to 80% ஆடம்பரமாக கல்யாணம் பண்ண நிறைய பேர் மன வாழ்க்கையில் பெரிய பிரச்சனைகள் இருக்குது. இவங்களை தாண்டி அவங்களுக்கு அதிகமாக இருக்குது.
Okay okay sir, அதனுடைய காரணம் வந்து கண்ணு பற்றுன்னுவாங்களே, அந்த மாதிரினா ஒரு சிம்பிளாக சொல்லுவாங்க பார்த்தீங்களா ஊர் சைடில், அந்த மாதிரி சொல்கிறீங்களா?
அப்போது இந்த சனி பகவானுடைய positive பாருங்க, அது வந்து திருஷ்டின்னு சொல்லுவாங்க சார். திருஷ்டின்றது வந்து பொதுவாக சனி பார்வை, சனி தான் திருஷ்டின்னு சொல்கிறது.
திருஷ்டி. ஓகே.
ஓகே, சனியோட பார்வை புராணங்களில் சொல்லப்பட்ட காதால அதை கேட்ட ஒரு செய்தி வந்து புராணங்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சனியோடைய பார்வைப்பட்டு தான் வந்து ராவனுடைய ஆட்சி கவிழ்ந்தது, ராவணன் இறந்து போனதுக்கு சனி பகவானை வந்து பார்த்தாரு அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொரு விஷயம் வந்து பிள்ளையாருக்கு வந்து தலை போனது வந்து சனி பார்வைப்பட்டு தான் பிள்ளையாருக்கு வந்து அந்த மனித தலை போய் யானை தலை வந்ததாக ஒரு புராண கதைகள் இருக்குது.
புராண கதையா? சரி, ஓகே.
ஓகேவா? அப்போது சனியோட பார்வை தான் பிரச்சனை தவிர அவர் பிரச்சனை கிடையாது. அவர் பார்க்கக்கூடிய இடத்துல என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, உங்களை வந்து ஸ்லோ பண்ணி நீ பண்ணக்கூடிய செயல்கள் வந்து நீங்கள் அவசரமாக முடிவெடுக்காத, அது நிதானமாக நிறுத்தி யோசித்து முடிவெடுன்னு நம்மளை வந்து வலியுறுத்துறாரு. ஒரு அவசரப்பட்டு ஒரு விஷயத்தை பண்ணாமல் அவர் மெதுவாக பண்ணால் கூட அதில் ஒரு நல்லது இருக்குது. இப்போ உதாரணம் சொல்கிறீங்களேன், பார்த்தீங்கன்னா 7ஆம் இடத்துல சனி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு தாமத திருமணம் இயற்கையிலே. ஆனால் 7ஆம் இடத்துல சனி இருந்துமே சீக்கிரமாக திருமணம் பண்ணவங்களோட வாழ்க்கையை விட 7ஆம் இடத்துல சனி இருந்து லேட் மேரேஜ் பண்ணவங்களோட வாழ்க்கை தான் நல்லா இருக்குது.
ஓகே.
ஒன்று. ரெண்டாவது விஷயம், கல்யாணத்துக்கு ஏன் சனி பகவான் சம்மந்தப்படுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலபுருஷம் தத்துவம் அப்படின்றது மேஷ ராசி தான் காலபுருஷ தத்துவம். அதுக்கு 7வது ராசி என்னென்னு பார்த்தீங்கன்னா துலா ராசி. பொதுவாகவே நம்ம லக்னத்துக்கு 7ஆம் இடம் தான் கலத்திரஸ்தானம்னு சொல்கிறது. 2, 7, 11 கலத்திரம், அது குறிப்பாக 7. இது 7க்கு சனி பகவானுக்கு என்ன சம்பந்தம்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலபுருஷ தத்துவத்துக்கு 7ஆம் இடமான துலா ராசியில் தான் சனி உச்சமாகிறாரு. ஓகேவா? ஒன்று. நிறைய பேர் வந்து இந்த சனி தசையை பார்த்து பயப்படுறாங்க. ஆனால் இந்த சனியோட சுக்கிர தசையில் தான் நிறைய பேருக்கு பிரச்சனை இருக்குன்றது உணர மாட்டேங்கிறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிர தசை, சுக்கிர புக்தி இந்த மாதிரி சமயங்களில் தான் வீட்டில் ஒரு இறப்பே நடக்குது சார். ஆனால் எல்லாருமே சனி தான் ஆயுள்காரகன். ஆனால் ஏன் சுக்கிரனுடைய தசா புக்தியில் வந்து நமக்கு இறப்பு நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலபுருஷனுக்கு 10ஆம் வீடு என்னன்னு பார்த்தீங்கன்னா மகர ராசி, சனி பகவானுடைய வீடு. 10, 11 அவருடைய வீடு. அந்த சனி பகவான் போய் எங்கே உச்சமாறாரு? துலா ராசியில். அப்போது அந்த 10ஆம் இடம் சொல்லக்கூடிய கர்மஸ்தானம் சொல்கிறோம் இல்லையா, லக்னத்துக்கு 10. அப்போ காலபுருஷ தத்துவத்துக்கு 10ஆம் இடம் மேஷத்துக்கு 10 அந்த Magaram இல்லையா, அந்த செவ்வாய் பகவானே மகரத்தில் உச்சமாறாரு. ஒன்று. அந்த 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான், ஆட்சி பெறக்கூடிய சனி பகவான் தன் வீட்டுக்கு 10ஆம் இடம்னு சொல்லக்கூடிய கர்மஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய துலா ராசியில தான் உச்சமாறாரு.
ம்.
அது 7ஆம் இடம் சொல்கிறோம் இல்லையா காலபுருஷனுக்கு, அந்த காலபுருஷத்துக்கு 7ஆம் இடமும் தன்னுடைய வீட்டுக்கு 10ஆம் இடம்னு சொல்லக்கூடிய கர்மஸ்தானத்தில், கர்மஸ்தானத்துக்கு கர்மஸ்தானத்தில் அவர் உச்சமாறாரு. அப்போ சுக்கிரனுடைய வீட்டில் தான் சனி உச்சமாறாரு. அப்போ ஒரு இறப்புக்கு பிறகு தான் ஒரு சில விஷயங்கள் நல்ல விஷயம் நடக்கிறதுக்கு ரீசன் சுக்கிர தசையில் இதுதான் காரணம். அதனால தான் சனி பகவான் சம்பந்தம்லாம் உங்களால் கல்யாணமே பண்ண முடியாது சார். ஏன்னா சனி தான் கர்மக்காரகன்னு சொல்லிட்டோம். குருவை யாரும் கர்மக்காரகன்னு சொல்லலை. அவர் கர்மஸ்தானாதிபதியாக வரலாம். ஆனால் காலபுருஷனுக்கு கர்மஸ்தானம்ன்றத ஒரு வெயிட்டேஜ் வச்சிருக்கிறது சனி பகவான் தான். அப்போ கர்மஸ்தானம் சொல்லக்கூடிய சனி பகவான் சம்பந்தம் இல்லாமல் அந்த கர்மா, கல்யாணமும் ஒரு கர்மா தானே சார். கர்மா என்பது என்ன? உங்களோட செயல்பாடு.
வேற என்ன இப்போ கல்யாணத்தை தாண்டி வேற என்ன Positive side sir?
தொழில்னால சனி தான் சார்.
ஓகே.
நீங்கள் எந்த தொழில் வேணால் பண்ணலாம். இப்போ நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம், ஒரு வேலைக்கு போகலாம், இது எல்லாத்துக்குமே காரணமும் சனி தான். ஏன்னா காலபுருஷனுக்கு 10ஆம் வீடு அவர் வீடு தான். அப்போ சனி அப்படின்னு ஒரு கூடிய ஜாதகம் உங்கள் ஜாதகத்தில் உங்கள் சனி எந்த வீட்டில் இருக்கார் உங்கள் ஜாதகத்தில், அதுக்கு 10ஆம் பார்வை ஒரு வீடு இருக்குல்ல. இப்போ உங்கள் ஜாதகத்தில் வந்து துலா ராசியில் சனி உச்சன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே.
உங்கள் லக்னம் நீங்கள் மேஷ லக்னம், உங்களுக்கு துலா ராசியில் சனி உச்சமாக இருக்கிறாருன்னா அவர் உங்கள் லக்னத்துக்கு மேஷ லக்னத்துக்கு 7 சனி உச்சமாயிடுறாரு. ஆனால் அது 10ஆம் வீட்டில் ஒரு கிரகம் இருக்குது, சந்திரனே இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த சந்திரன் 10ஆம் இடத்துல இருக்குது அப்படின்னா அவங்க வந்து பொதுவாகவே சந்திரன் 10ஆம் இடத்துல இருக்குங்க ஒரு வேலைக்கு நிரந்தரமாக போக மாட்டாங்க, அப்பப்போ மாறிக்கிட்டே இருப்பாங்க. சந்திரன் மாறுற மாதிரி அவங்களோட வேலை ஒரு 6 மாதம் ஒரு வேலைக்கு போவாங்க, அப்புறம் விட்டுருவாங்க, மாறுவாங்க. நீங்கள் இதை தாண்டி சனியோட 10ஆம் பார்வைன்னு என்ன சொன்னால், சனிக்கு 10ஆம் பார்வை எங்கே வீடு வருதுன்னு கேட்டிங்கன்னா காலபுருஷ தத்துவமான கடகராசி இருக்கு இல்லையா, அந்த ராசிக்கு தான் சனி. இப்போ சனி உச்சமாக இருந்தார்னா சனியோட 10ஆம் பார்வை Kadagam த்துக்கு வரும். அப்போ சனியோட 10ஆம் பார்வை நம்ம லக்னத்துக்கு எந்த ராசியில் விழுதோ அந்த ராசியோட வேலையோ தொழிலோ செஞ்சவங்க தான் ரொம்ப டாப்பாக இருக்கிறாங்க
சனியால் தொழில் நல்லா இருக்கும்
சார். சனியே 10ஆம் வீடு பாருங்கள், காலபுருஷனுக்கு 10 தொழில்காரகன் அவர் தான், கர்மகாரகன் அவர் தான். உங்களுக்கு நல்ல கர்மா இருக்கும்போது தான் நல்ல தொழில் அமையுது, நல்ல கர்மா இருக்கும்போது தான் கல்யாணமே ஆகுது. அப்போது சனியோட 10ஆம் பார்வை என்பது அவருடைய 10ஆம் பார்வை நம்ம லக்னத்துக்கு எத்தனாவது வீடாக விழுதோ. ஒரு பேர் சொல்கிற உங்கள் ஜாதகத்தில் சனி 3ல் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அவருடைய 10ஆம் பார்வை உங்கள் லக்னத்துக்கு 12ஆம் வீட்டுக்கு விழும். அப்படின்னா நீங்கள் வெளிநாடு 12ஆம் இடம்ன்றது என்ன ராசின்னு பார்க்கணும். அந்த ராசியை பார்த்துட்டு அந்த ராசி இப்போ லக்னத்துக்கு 12ன்றது வெளிநாடு, வெளி மாநிலம்னு வச்சுக்கோங்களேன், வெளிநாடு கடல் சார்ந்து. அப்போ கடல் கடந்து நீங்கள் வேலைக்கு போகிறீங்கன்னா எந்த வேலைக்கு போனாலுமே அது உங்களுக்கு சூப்பராக வேலை செய்யும். இப்போ நீங்கள் இங்கே இருக்கிறத விட கடல் கடந்து சனி பகவான் லக்னத்துக்கு 12 பார்க்கும்போது நீங்கள் ஒரு வெளிநாட்டில் வேலைக்கு போகிறதோ இல்லை வெளிநாட்டில் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ இல்லை இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணீங்கன்னா அந்த தொழில் இந்த மற்ற தொழிலை விட சிறப்பாக இருக்கும்னு சொல்ல வரேன். அப்போ இங்கே சனினா தொழில், உங்களுக்கு கர்மாவை இயக்கிறது அவர் தான் சார்.
ஓகே. ஆனால் அவரை பார்த்தா எல்லாரும் பயப்படுறாங்களே சார்.
ரீசன் என்னன்னு கேட்டிங்கன்னா சனி வந்து நியாயவாதி.
ஓகே.
துளாராசின்றது இல்லையா, துளாராசியோட லோகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த தராசு வச்சிருப்பாரு.
ஆமாம்
அந்த தராசுன்னு வச்சிருக்கக்கூடிய துளாராசியில் தான் சனி உச்சமாகறாரு.
ஆமாம்
அப்போ ஒரு நீதின்றது என்ன, கரெக்டாக இருக்கணும் இல்லையா? அந்த தராசு தட்டு கரெக்டாக இருந்தால் தான், ஒன்று கீழே ஒன்று மேலே கிடையாது இல்லையா? அப்போ இந்த நீதி தேவதைக்கு கண்ணை கட்டியிருக்கிறோம், ஓகேவா? ஏன்னா அது வந்து யாருக்குமே பொதுவாக ஒரு பலன் கொடுக்கணும், தனக்கு வேண்டவங்க வேண்டாதவங்க இருக்கக்கூடாதுன்னு கண்ணை கட்டிடுறாங்க. ஸோ அப்போ அந்த துலா ராசின்னு சொல்லக்கூடிய அந்த தராசு சொல்லக்கூடிய ராசியில் சனி உச்சமாகறாரு. அப்போது உங்களுக்கு நல்லது பண்ணாலும் கெடுதல் பண்ணாலும் அவர் கரெக்டாக பலன் கொடுத்துருவார் மற்ற கிரகங்களை விட. நீங்கள் கெடுதல் பண்ணால் அதுக்கான கர்மா நீங்கள் அனுபவிச்சே ஆகணும், அதில் வந்து பார்ஷியாலிட்டிலாம் கிடையாது.
ஓகே ஓகே ஓகே.
அதனால தான் பயப்படுறாங்க. இப்போ நீங்கள் நல்லது வரும்போது எல்லாருமே சந்தோஷப்படுறோம், அது கெடுதல் பண்ணும்போது அந்த அதுக்கு பின்னாடி வரக்கூடிய கெடுதலை யாருமே அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. அது எல்லாருமே நீங்கள் கரெக்டாக இருக்கும்போது நீங்கள் ஏன் சார் பயப்பட போகிறீங்க?
ஆனால் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. சரியா இருக்கிறவங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லைன்ற.
ஒரு பழமொழி சொல்லுவாங்க பழங்காலத்தில், மடியில் கனம் இருந்தால் வழியில் பயம்னு சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
உங்கள் கை ஃபுல்லாக ஒரு பணம் கட்டு கத்த கத்தையாக வச்சுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் தனியாக போகும்போது பயப்படுறோம்.
அதான்.
ஒன்றுமே இல்லைன்னா என்ன பண்ண போகிறான்?
ஆமாம்,
எதை இருந்தால் தான் சார் திருடன் திருடுவான்.
கண்டிப்பாக.
ஒன்றுமே இல்லைன்னா அவன் என்னத்தை திருட போகிறான்? ஒன்று போகுன்றுவான்.
நீங்கள் போலீஸ்லேயே செக் போஸ்ட்டில் நீங்கள் மாட்டுறீங்கன்னா உங்ககிட்ட காசு பணம் இருந்தால் செக் பண்ணுறது போலீஸோடைய கடமை.
ஆமாம்.
ஓகேவா? உங்ககிட்ட இருந்தால் தான் அவங்க வந்து இந்த மாதிரி தப்பான விஷயங்கள் இருந்தால் மட்டும்தான் உங்களை கேட்க போகிறாங்க, பிடிக்க போகிறாங்க. நீங்கள் எதுவுமே இல்லைன்னா அவங்க உங்களை பிடிக்க போகிறாங்க, தேவையில்லையே.
இப்போ சனியை பார்த்து பயம் வேண்டாம்.
அவர் நீதிமான் சார், நீதிக்கு எல்லாத்துக்குமே பொது அவர். அப்படின்னும் போது நீங்கள் தப்பு பண்ணால் மட்டும்தான் நீங்கள் பயப்பட போகிறீங்க, எல்லாருமே பயப்பட போகிறது இல்லை.
ஓகே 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 சார், புரியுது எனக்கு. இப்போ 2025 சனிப்பெயர்ச்சி, இப்போ நிறையா அஸ்ட்ராலஜி பார்த்துட்டு நிறையா எல்லாரும் நிறைய பயப்படுற ராசிக்காரர்களும் இருப்பாங்க, நார்மலாக இருக்கிறவங்களும் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு என்ன சொல்கிறீங்களோ ஒரு வார்த்தை ரெண்டு வார்த்தை சொல்லுங்கள்.
அதனால் நீங்கள் சனி பகவானை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஸோ சனி பகவான்றது நீதிமான், ஒரு நீதி கிரகம். அதனால் வந்து நீங்கள் கரெக்டாக இருக்கிற பட்சத்தில் எந்த ராசிக்காரங்களும் அவரை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நம்மளுடைய வேலையை, நம்மளுடைய கர்மாவை, கர்மான்னு சொல்கிறது நம்மளுடைய செயல்பாடுகள் கரெக்டாக இருக்கும்போது யாருமே பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஸோ அதனால் இந்த 2025 வரக்கூடிய இந்த சனி பெயர்ச்சியோடைய பலன்களை பார்த்து எந்த ராசிக்காரங்களும் பயப்பட வேண்டாம். நம்ம கரெக்டாக இருக்கிற பட்சத்தில் சனி பகவானும் அதுக்கான கரெக்டான பலன்களை கொடுக்க போகிறார். அதான் உண்மை. ஸோ அதனால் தைரியமாக இருங்க, நம்பிக்கையோடு இருங்க. குரு வீட்டில் சனி வரும்போது தன்னுடைய கெடு பலன்களை குறைத்து கண்டிப்பாக அதிகமான சுப பலன்களை செய்வார். அது கண்டிப்பாக நம்ம நம்பிக்கையோடு இருப்போம். வாழ்க வளமுடன்.